அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது, முன்னேற்றங்களே இல்லை, இல்லை குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது, எங்கள் வாழ்க்கையில் எப்போ தான் ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் வரும், நல்ல ஒரு மிராக்கிள் வரும் அப்படின்னு எத்தனையோ பேர் பலவிதமான வழிபாடுகள் பண்ணிகிட்ருக்கோம். கோவில்களுக்கு போகிறோம், தீப வழிபாடுகள் பண்ணுறோம், நமக்கு தெரிந்த மந்திரங்கள் எல்லாமே சொல்கிறோங்க. ஆனால் யார் ஒருத்தங்க உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், தலையெழுத்து மாறணும், இந்த கர்மாக்கள் எல்லாமே போய் நமக்கு நல்ல கர்மாக்கள் எல்லாம் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் யாருன்னா சாக்ஷாத் முருகப்பெருமான் தான். எல்லாருக்குமே தெரியும் முருகப்பெருமானை யார் ஒருத்தங்க இப்படி வணங்கி வழிபட ஆரம்பிக்கிறோமோ அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்றங்கள் மட்டும்தான். என்றைக்குமே இப்படி வழிபாடுகள் முருகனுக்கு பண்ணோமா எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்கள யாருமே பார்க்கவே முடியாது. கஷ்டங்கள் நமக்கு வரும், சோதனைகள் வரும், ஆனால் மனம் தளராமல் அந்த விதி, அந்த கெட்ட கர்மாக்கள்லேருந்து நம்ம வெளிவருவதற்கு நமக்கு உதவி செய்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரப்பதிவு தான். ஒரே ஒரு வரி தான். இந்த ஒரு வரி போய் நம்ம வாழ்க்கையை மாற்றுமான்னு கேட்டால் நீங்கள் 200% நம்பி, முருகனை நம்பி இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாமே முருகன் அருளாலே கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முருகனுடைய வழிபாடுகள்னாலே நமக்கு சஷ்டி, விசாக நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை அப்படி முருகனுக்கான விசேஷமான நாட்களை எப்போ வேணாலுமே இந்த மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல தொடங்கலாங்க. ஆரம்பிக்கிறது மட்டும் இது மாதிரி விசேஷமான நாட்களில் நீங்கள் ஆரம்பிங்க. நாளைக்கு கூட நமக்கு வெள்ளிக்கிழமையோடு கூட சஷ்டி வந்திருக்கு. பொதுவாக வெள்ளிக்கிழமையும் சஷ்டியும் இணைஞ்சு வரப்போ அது ரொம்ப கூடுதலான ஒரு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நாளைய தினம் இந்த ஒரு மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இல்லாட்டி இந்த பதிவை நாங்கள் தாமதமாக பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை சொல்லலாம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை அப்படி முருகனுக்கான விசேஷமான நாட்களை, இல்லாட்டி நமக்கு எப்போ இந்த பிரச்சனைகள் தீரணும், இந்த பதிவுகள் எப்போ பார்க்குறீங்களோ உடனுக்குடனே பூஜையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அந்த நாள் முதற்கொண்டே இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிங்க. இதற்கு இப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் போல் காலையில் நம்ம குளிச்சுட்டு பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றுவோம். நிறைய பேருக்கு 2 நேரமும் தீபம் ஏற்றுக்கின்ற பழக்கங்கள் இருக்கும். இப்படி காலை அல்லது மாலை உங்களுக்கு 2 நேரத்தில் எந்த நேரம் உங்கள் வீட்டில் பூஜையில் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்களோ அப்போ சுவாமிக்கு முருகனுக்கு, அதுவும் நாளைக்கு சஷ்டிங்கிறதுனால வெற்றிலை தீபம் இல்லாட்டி சாதாரண ஏதாவது ஒரு அகல்ல சின்னதாக நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு ஏதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரசாதம் மட்டும் வச்சுருங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை இல்லாட்டி எவ்வளவு முறை உங்களுக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளால் சொல்ல முடியுமோ இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல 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 நம்முடைய வாழ்க்கையில் அப்படி பல மேஜிக், பல அந்த மிராக்கிள்ஸ் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதல், நம்ம குடும்பத்துக்காக இருக்கலாம், கடன்கள் தீர்வதற்காக இருக்கலாம், இல்லாட்டி மனசு கஷ்டத்துக்காக இருக்கலாம், இல்லை பணப்பிரச்சனைகள், அப்படி எந்த விஷயங்கள் என்ன வேணும் உங்களுக்கு வாழ்க்கையில், எந்த முன்னேற்றங்கள், தொழிலில் முன்னேற்றமா இல்லை வாழ்க்கையில் முன்னேற்றமா, அப்படி எந்த விஷயங்கள் தனிப்பட்ட நம்ம கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை மட்டும் மனசில் வேண்டிட்டு, இல்லாட்டி நமக்கு வேண்ட கூட தேவையே இல்லை, முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக காப்பாற்றி கொடுப்பா அப்படின்னு கூட நீங்கள் கேட்டுட்டு இந்த ஒரு மந்திரத்தை எப்பெல்லாம் பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்களோ அப்போல்லாம் முருகனை நீங்கள் மட்டும் வச்சுட்டு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நம்ம சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு அதிசயங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள், எல்லா அந்த தடைகள் சொல்லுவாங்க, பிளாக்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த என்னெல்லாம் பிளாக்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும், அந்த கெட்ட கர்மாக்கள் இருக்கும், இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி, அந்த நெகட்டிவ்ஸை நீக்கக்கூடிய சக்தி இந்த ஒருவரி மந்திரத்துக்கு இருக்குங்க. வெறும் சின்னதான ஒருவரி மந்திரம் தானே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனால் முருகனுடைய இந்த ஒரு மந்திரத்துக்கு பயங்கரமான ஒரு மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்காலத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி வேணும், நம்முடைய தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நம்ம கடவுளே நினச்சா மட்டும்தான் இது மாதிரியான மந்திரத்தை நம்மளால் சொல்லவே முடியும். ஏன்னா சில மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்திகள் இருக்குது. எல்லாராலையுமே எல்லா ஸ்லோகத்தையும் சரி மந்திரத்தில், ஏன் நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறதா இருந்தால் கூட அந்த கடவுளாக நமக்கு நினச்சா மட்டும்தான் அந்த தெய்வத்துக்கிட்டே நம்ம போய் வழிபட்டுட்டு வர முடியுமா. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களோட வீட்டில், அதுவும் நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய சஷ்டினால் முருகனை வேண்டி நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு மாற்றம், எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே முருகன் அருளாலே நடக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த ஒருவரி மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் நாளையிலிருந்து சொல்ல தொடங்கி பாருங்கள். நிச்சயம் முருகன் அருளால் எல்லாமே நல்ல ஒரு மேஜிக் மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நிச்சயம் முருகனருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக என்னென்னைக்குமே கிடைக்கும். நம்முடைய இந்த பதிவை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.